ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பாலிமர் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட புதிய ரூபாய் நோட்டுகளை இந்த ஆண்டின் இறுதியில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக Pakistan மத்திய வங்கி அறிவித்துள்ளது. Pakistan State Bank Governor Jameel Ahmad இஸ்லாமாபாத்தில் வங்கி மற்றும் நிதி தொடர்பான செனட் குழுவிடம் புதிய ரூபாய் நோட்டுகள் தொடர்பான தகவலை தெரிவித்திருக்கிறார். அதில் தற்போது உள்ள அனைத்து காகித கரன்சி நோட்டுகளும் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் புதிய பாதுகாப்பு அம்சங்களுடன் மறுவடிவமைப்பு செய்யப்படும். 10, 50, 100, 500, 1000 மற்றும் 5000 ஆகிய மதிப்புகளில் புதிதாக மறுவடிவமைப்பு செய்யப்பட்ட ரூபாய் நோட்டுகள் டிசம்பரில் வெளியிடப்படும். பழைய நோட்டுகள் 5 ஆண்டுகளுக்கு புழக்கத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் மத்திய வங்கி அவற்றை சந்தையில் இருந்து படிப்படியாக அகற்றிவிடும். முதலில் ஏதேனும் ஒரு மதிப்பு கொண்ட பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகள் சந்தையில் விடப்படும். இந்த ரூபாய் நோட்டுகள் புதிய பாலிமர் பிளாஸ்டிக்கால் தயாரிக்கப்படும். அதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தால் மற்ற மதிப்புகளில் பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகள் சந்தையில் விடப்படும். தற்போது சுமார் 40 நாடுகள் பாலிமர் பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்துகின்றன. அவற்றை போலியாக மாற்றுவது கடினம். ஹாலோகிராம் போன்ற மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை அது கொண்டிருக்கும் என ஜமீல் அகமது தெரிவித்ததாக செனட் குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியாவின் கள்ளநோட்டு புழக்கத்துக்கு காரணமாக நீண்ட நெடுங்காலமாக Pakistan இருந்து வரும் நிலையில் அவர்கள் நாட்டில் கள்ளநோட்டு புழக்கத்தை குறைக்க பிளாஸ்டிக் நோட்டை அறிமுகம் செய்ய உள்ளனர்.